வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN,
KEAMLTEENE யூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். உண்மையான ஜூபிலி இதயத்திற்குள்ளே இருக்கின்றது, திருத்தந்தை பிரான்சிஸ்.
MANNAR மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனி பிள்ளை.
84, 85 MANNAR படுகொலைகள் சொல்வதென்ன? MANNAR படுகொலைகளின் 40வது ஆண்டு நினைவில் ஆவண நூல் வெளியீடு.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் ஓய்வு நிலை குருக்களுக்கான புதிய இல்லம்.
விரிவான செய்திகள். உண்மையான ஜூபிலி என்பது எமது இதயத்திற்குள் இருக்கின்றது எனவும், ஜூபிலி ஆண்டு தயாரிப்புகள் வெளிப்புற செயற்பாடுகளுடன் முடிவடையாது, அது ஆன்மாவை புதுப்பிப்பதற்கான செயற்பாடுகளாக அமைய வேண்டும் எனவும் அன்னை மரியா தனது பிள்ளைகளாகிய எமக்கு அழைப்பு விடுக்கிறார் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அன்னையின் அமல உற்பவ திருவிழாவை முன்னிட்டு கடந்த 8ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை உரோம் மேரி மேஜர் பெருங்கோவில் முற்றத்தில் உள்ள அன்னையின் திருவுருவச் சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தி செபித்த போதே மேற்கண்டவாறு எடுத்துரைத்த திருத்தந்தை, நாம் மலர்களின் வழியாக அன்பையும் நன்றியையும் அன்னை மரியாவிற்கு தெரிவிக்கும் போது ஏழைகளின் கண்ணீர், துன்பம், பெருமூச்சு போன்றவற்றையும் அவரிடம் ஒப்படைக்கிறோம் எனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் இயேசுவின் வருகைக்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும் என்றும் தொழுகை கூடத்தில் எசாயாவின் எட்டுச்சுருளை வாசித்து இன்று இந்த மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று என்று இயேசு கூறியதை தொடர்ந்து பொறாமையினால் அவரை வீழ்த்த நினைத்த மக்களிடமிருந்து கடந்து திருஹிருதய அன்பினால் நிரப்பப்பட்டவர் அன்னை மரியா எனவும் நினைவூட்டினார். பொறாமை என்பது தீயது, மங்கலானது, நமது உள்ளத்தை கெடுக்கக்கூடியது என்று அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்ற அன்னை மரியாவின் வார்த்தைகளுக்கு நாங்கள் இயேசு எனும் எதிர்நோக்கை நாம் கொடையாக பெற்றுக்கொள்ள செபிப்போம் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
MANNAR மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக தற்போது மருதமடு அன்னை திருத்தல பரிபாலகராக பணியாற்றி வரும் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனி பிள்ளை அவர்கள் திருத்தந்தை அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டு தொடக்கம் MANNAR மறை மாவட்டத்தின் ஆயராக பணியாற்றிய பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் 76வது வயதில் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து அம்மறை மாவட்டத்திற்கு MANNAR மறை மாவட்ட குருவாகிய அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனி பிள்ளை அவர்கள் புதிய ஆயராக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
திருத்தந்தையின் இச்செய்தி MANNAR புனித செபஸ்டியார் பேராலயத்தில் MANNAR மறைமாவட்ட குருக்களுக்கென ஒழுங்குபடுத்தப்பட்ட சிறப்பு கூட்டத்தில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களினால் உத்தியோகபூர்வமாக இன்று மாலை வாசிக்கப்பட்டது. இதன்போது MANNAR மறைமாவட்டத்தில் உள்ள ஆலயங்களின் மணிகள் ஒலிக்கப்பட்டு இறை மக்களுக்கும் இச்செய்தி அறிவிக்கப்பட்டது. புதிய ஆயராக நியமனம் பெற்ற அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனிப்பிள்ளை அவர்கள் MANNAR மறைமாவட்ட குருக்களிலிருந்து நியமனம் பெற்ற முதலாவது MANNAR மறைமாவட்ட ஆயர் என்பதுடன் தனது குருத்துவ உருவாக்கத்தை யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குருமடத்திலும் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியிலும் முழுமையாக பெற்றுக்கொண்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
1984ஆம் ஆண்டு MANNAR படுகொலைகளின் 40வது ஆண்டு நினைவு நிகழ்வு 14ஆம் தேதி சனிக்கிழமை இன்று முருங்கன் கிறிஸ்து அரசர் ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள டொன்பொஸ்கோ இல்லத்தில் நடைபெற்றது. முருங்கன் பங்கு தந்தை அருட்தந்தை ராஜநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நினைவஞ்சலியும் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை அன்புராசா அவர்களால் எழுதப்பட்ட 84, 85 MANNAR படுகொலைகள் சொல்வதென்ன என்ற ஆவண நூல் வெளியீடும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் படுகொலை நடைபெற்ற 1984ஆம் ஆண்டு முருங்கனில் வைத்தியராக பணிபுரிந்த திரு திருநாவுக்கரசு, யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அமலமரி தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சை, முருங்கன் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை அலெக்சாண்டர் பெனோ, முருங்கன் மெதடிஸ்ட் திருச்சபை போதகர் எனோஷன், வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வம் அடைக்கலநாதன், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 1984ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 4ஆம் திகதி MANNAR முருங்கன் பிரதான வீதி 11ஆம் கட்டை சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்ற நிலக்கண்ணி வெடி தாக்குதலை தொடர்ந்து வீதியில் சென்று கொண்டிருந்தவர்கள், வவுனியாவுக்கும் மன்னாருக்கும் 2 பேருந்துகளில் பயணம் செய்து கொண்டிருந்தவர்கள், வயல்களில் நெற்பயிர் செய்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள், முருங்கன் அஞ்சல் அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த அரசு ஊழியர்கள், பிரதான வீதியின் அருகே வீடுகளில் வாழ்ந்து வந்தவர்கள் என கண்ணில் பட்ட சுமார் 200 வரையானவர்களை அங்கு வருகை தந்த இராணுவத்தினர் காட்டுமிராண்டித்தனமாக சுட்டு படுகொலை செய்தனர். இப்படுகொலை சம்பவத்துடன் தொடர்பட்ட நிகழ்வுகளை ஆவணப்படுத்துவதாக அருட்தந்தை அன்புராசா அவர்களின் நூல் அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இளவாலை திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட மன்ற தின மற்றும் ஒளிவிழா நிகழ்வுகள் 8ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இளவாலை திருமறை கலாமன்ற கலைத்தூது கலைக்களரியில் நடைபெற்றன. மன்ற அங்கத்தவரும் வேர்ல்ட் விஷன் நிறுவன பணியாளருமான திரு நிதர்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில் வழங்கலும் மற்றும் நினைவுரையும் இடம்பெற்றன. அருட்தந்தை அமரர் மரிய சேவியர் அடிகளாரின் வாழ்வும் பணியும் பற்றிய நினைவுரையை யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளரும் திருமறை கலாமன்ற நிர்வாக உறுப்பினருமான திரு தைரியநாதன் JUSTIN ஜெலூட் அவர்கள் வழங்கினார். கலை நிகழ்வுகளின் சிறப்பு நிகழ்வுகளாக தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட மூத்த குடிமக்கள் நாட்டுக்கூத்து போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட நியாயம் தவறின் நாட்டுக்கூத்தும், இளவாலை திருமறை கலாமன்ற கலைஞர்களினால் தப்பியது மனுக்குலம் நாட்டுக்கூத்தும் மேடையேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் திருமறை கலாமன்ற உதவி நிர்வாக இயக்குநரும் யாழ்மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குநருமான அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் பிரதம விருந்தினராகவும், திரு திருமதி சசிகுமார் கிருபா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், திரு திருமதி நவரஞ்சன் துஷாந்தினி ஆகியோர் கௌரவ விருந்தினராகவும் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
இலங்கை கல்வி திணைக்களத்தால் வடமாகாண பாடசாலைகளுக்கிடையில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பட்டு மகிழ்வோம் போட்டி கடந்த 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் தரம் 4 மற்றும் 5 மாணவர்கள் முதலாம் இடத்தை பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியதுடன் தரம் 3 மாணவர்கள் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டனர்.
இலங்கை இராணுவத்தின் 51வது படைப்பிரிவின் மேஜர் ஜெனரல் நிஷாந்த முதுமால அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு கடந்த 7ஆம் தேதி சனிக்கிழமை யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
திருகோணமலை மறை மாவட்ட ஓய்வு நிலை குருக்களுக்காக புதிதாக அமைக்கப்பட்டு வந்த வியானி இல்ல கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வில்ல திறப்பு விழா கடந்த 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை போல் ரோபின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திருகோணமலை மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இமானுவேல் அவர்கள் கலந்து புதிய இல்லத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். தொடர்ந்து இல்ல சிற்றாலயத்தில் நற்கருணை வழிபாடு இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இக்கட்டடத்திற்கான நிதியுதவியை கனடா டொரண்டோ உயர்மறை மாவட்டம் வழங்கியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இறையழைத்தலை ஊக்கப்படுத்தும் முகமாக யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரிகளின் அழைத்தல் குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட வந்து பாருங்கள் நிகழ்வு கடந்த 7ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. உருவாக்க குழுவின் இணைப்பாளர் அருட்சகோதரி ரதினி கீதபொன்கலன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் வவுனியா திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வவுனியா ரம்பைக்குளம் தேசிய பாடசாலை ஆசிரியர் அருட்சகோதரி ஜூஜின் பாத்லெட், அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் மற்றும் ஜேசு சபை குருவும் வவுனியா லோயலா பல்கலைக்கழக இயக்குநருமான அருட்தந்தை எமில் லூசியன் ஆகியோர் கலந்து கருத்துரைகள் வழங்கினர். தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் ஆயத்த நிலையினரின் அனுபவ பகிர்வும் இடம்பெற்றதுடன் வவுனியா பங்கு தந்தை அருட்தந்தை டலிமா அவர்களினால் இறுதி ஆசீரும் வழங்கி வைக்கப்பட்டது. கப்புத்தளை, மானிப்பாய், MANNAR, யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் திருகோணமலை பிரதேசங்களைச் சேர்ந்த 33 இளையோர் பங்கு பற்றிய இந்நிகழ்வில் யாழ் திருக்குடும்ப கன்னியர் சபை மாகாண பொருளாளர் அருட்சகோதரி மரிஸ்டலா சூசை பிள்ளை, ஆலோசகர் அருட்சகோதரி புரோத்மேரி மரியானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய புனித பீட்டர் கனீசியோ நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரிகேடியர் அமரர் ஆண்டனி டேவிட் அவர்களின் முதலாம் ஆண்டு அஞ்சலி நிகழ்வு 12ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை யாழ் டேவிட் வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற அழகியல் கல்லூரி மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அஞ்சலி நிகழ்வும் நினைவு மலர் வெளியீடும் இடம்பெற்றன. பிரிகேடியர் ஆண்டனி டேவிட் நிதியத்தின் மூலமாக யாழ் மறை மாவட்டத்தின் பல கல்வி நிறுவனங்களூடாக ஏராளமான மாணவர்கள் உதவி பெற்று வருகின்றனர். குறிப்பாக யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி, புனித மடுத்தீனார் சிறிய குறுமடம், புனித ஜாகப்பராலயம், திருக்குடும்ப கன்னியர் சபை, வெண்புரவி நகர் பாலர் பாடசாலை ஆகியவற்றில் கல்வி கற்கும் ஏராளமான மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக இந்நிதியத்தினால் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், நிதியத்தின் பங்காளிகள், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திருமறை கலாமன்றம் கலைத்தூது அழகியல் கல்லூரியும் யாழ்ப்பாண பிரதேச செயலகமும் இணைந்து முன்னெடுத்த இசை ரசனை நிகழ்வு 7ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை யாழ் டேவிட் வீதியில் அமைந்துள்ள கலைத்தூது அழகியல் கல்லூரியில் நடைபெற்றது. யாழ் பிரதேச சபை கலாசார உத்தியோகத்தர் திரு ரூபகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கல்லூரி அதிபர் திருமதி அஞ்சலா அல்போன்சஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஓவிய ஆசிரியர் திரு ஜூட்சன் அவர்களின் வழிப்படுத்தலில் ஓவியம் பற்றிய அறிமுகமும் அதன் மூலமாக மாணவர்களின் ஆற்றுகையூடான ஆளுமை விருத்தி பயிற்சியும் மாவட்ட கலாசார உத்தியோகத்தர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களினால் ஜோகா பயிற்சியும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் 100 வரையான மாணவர்கள் கலந்து பயனடைந்தனர்.
யாழ் போதனா வைத்தியசாலையின் கண்ணியல் பிரிவில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழா கடந்த 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி அழகேஸ்வரி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கண் வைத்திய நிபுணர் திரு மலரவன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து ஆசி செய்தி வழங்கினார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், வைத்தியசாலை பணிப்பாளர் திரு சத்தியமூர்த்தி, வைத்திய அதிகாரிகள், தாதியர்கள், வைத்தியசாலை பணியாளர்கள், நோயாளர்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
பருத்தித்துறை மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் குருக்கள் துறவிகளுக்கான கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த 12ஆம் தேதி வியாழக்கிழமை அச்சுவேலி அப்போஸ்தலிக்க கார்மேல் கன்னியர் மடத்தில் நடைபெற்றது. மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை கிருபாகரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வழிபாடும் தொடர்ந்து கூட்டொருங்கியக்கமும் கிறிஸ்து பிறப்பு விழாவும் எனும் தலைப்பில் கருத்துரையும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கருத்துரை வழங்கினார். தொடர்ந்து கிறிஸ்துமஸ் ஒன்று கூடல் நிகழ்வு இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் 50 வரையான குருக்கள் துறவிகள் பங்கு பற்றியிருந்தனர்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் முதியோர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து முதியோருக்கான மகிழ்வூட்டல் நிகழ்வுகளும் அவர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. ஓய்வு நிலை அருட்தந்தை தேவசகாயம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்ததுடன் 50க்கும் அதிகமான முதியோர் இந்நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ்மறை மாவட்ட பொது நிலையினர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி 4ஆம் வருட இறையியல் மாணவர்களுக்கான கள அனுபவ பயிற்சி 9ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை தொடக்கம் 13ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை வரை நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பொது நிலையினர் செயற்பாடுகள் பற்றிய கருத்துரைகள், பங்கு தரிசிப்புகள், அனுபவ பகிர்வுகள் என்பன இடம்பெற்றன.
பருத்தித்துறை தும்பளை புனித மரியன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை கிருபாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 9ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. கடந்த மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட பொதுநிலையர் கழக இயக்குநர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை கரவெட்டி பங்கு தந்தை அருட்தந்தை விஜிண்டஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
இலங்கையில் பணியாற்றும் ஹோலி ஏஞ்சல்ஸ் அருட்சகோதரிகளால் முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ பயணம் கடந்த 10ஆம் 11ஆம் திகதிகளில் நடைபெற்றது. சபை முதல்வரின் செயலர் அருட்சகோதரி அலெக்சாண்ட்ரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள் யாழ்ப்பாண மறைமாவட்டத்தை தரிசித்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அளம்பில், சில்லாலை கதிரை அன்னை ஆலயம், புனித ஜோசேவாஸ் திருத்தலம், பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை திருத்தலம், யாழ்ப்பாணம் கோட்டை, மொன்பர்ட் சர்வதேச பாடசாலை, யாழ் மறைமாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மையம், யாழ்ப்பாணம் நல்லூர் தொல்பொருட்காட்சி சாலை ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் 8 வரையான அருட்சகோதரிகளும் உருவாக்கம் பெற்று வரும் மாணவிகளும் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் புனித மரியன்னை பேராலய அன்பியங்கள் இணைந்து முன்னெடுத்த அன்பிய கரோல் வழிபாடு கடந்த 7ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 17 அன்பிய குழுக்கள் இணைந்து கரோல் கீதங்களை வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
செம்பியன்பற்று புனித பிலிப்பு நேரியார் ஆலய மரியாயின் சேனையினரின் பாதுகாவலி அமல உற்பவ அன்னை திருவிழா கடந்த 9ஆம் திகதி திங்கட்கிழமை அங்கு நடைபெற்றது. மரியாயின் சேனையினர் சிறப்பித்த திருவிழா திருப்பலி பங்கு தந்தை அருட்தந்தை JUSTIN ஆதர் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் இத்திருப்பலியில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை வின்சென்ட் பேட்ரிக் அவர்களும் இணைந்து சபித்தார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் ஸ்ரீ சத்யசாய் பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஒளி விழா கடந்த 11ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் செல்வி சாந்தினி மாணிக்கம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் செப வழிபாடும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. மானிப்பாய் பங்கு தந்தை அருட்தந்தை ரேக் சவுந்தரா அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் சத்யசாய் நிறுவன இயக்குனர் திரு வசந்த சேனன், மானிப்பாய் புனித அன்னாள் ரோக்கத்தக்க பாடசாலை அதிபர் அருட்சகோதரி நீட்டா அந்தோணி பிள்ளை, ஆசிரியை திருமதி நிரோஜா டினேஷ், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்மறை மாவட்ட குருவும் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி உருவாக்குனருமான அருட்தந்தை குயின்சன் பெர்னாண்டோ மற்றும் சொமஸ்கன் சபை அருட்சகோதரி யாழினி ஆகியோரின் அன்பு தந்தை குருசுமுத்து திருச்செல்வம் அவர்கள் 12ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். அருட்தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உண்மையான ஜூபிலி இதயத்திற்குள்ளே இருக்கின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ்.
MANNAR மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனி பிள்ளை.
84, 85 MANNAR படுகொலைகள் சொல்வதென்ன? MANNAR படுகொலைகளின் 40வது ஆண்டு நினைவில் ஆவண நூல் வெளியீடு.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் ஓய்வு நிலை குருக்களுக்கான புதிய இல்லம்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
KEAMLTEENE யூதாசேகர்.